வணக்கம் நண்பர்களே. பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. சொத்து, இடம், வீடு மூன்று தலைமுறையாக நான் சொந்தமாக வீடு கட்ட முடியவில்லை என்ற ஒரு ஏக்கமும் தயக்கமும் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், வீடு மட்டுமல்ல இடமும் சரி வாங்க முடியலை அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கும். இது ஒரு பெரிய கனவாக இருக்கும். இந்த கனவு நிறைவேறணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் நான்காம் இடம், அதுபோல் சந்திரன் சுக்கிரன் இந்த இணைவை பொறுத்து தான் நமக்கு வீடு அமையிறது, இடம் அமையிறது, சொத்து அமையிறது எல்லாமே. உங்கள் கனவுகள் நிறைவேற வேண்டுமானால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அதற்கான வழிகாட்டு முறைகளை நாங்கள் தருகிறோம். நீங்கள் மகிழ்ச்சியாக இடம் வாங்குங்கள், வீடு வாங்குங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். பித்திருக்கள், அதாவது முன்னோர்களுடைய சொத்துக்கள் எங்களுக்கு வரலை, அதுக்கான காரணத்தையும் கண்டுபிடித்தால் நிச்சயம் நமக்கு.